ரசூலே, என்ன பண்ணுற?
என்ன? நிற்கிறேன்.
நிற்கிறியா? இல்லை, மூக்கு கடிக்குதோ? சரி ரசூலே, சாப்பிட்டியா?
என்ன? சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
இது தோசை.
தோசையா?
ஆமாம்.
தொட்டுக்கிறதுக்கு என்ன சாப்பிட்ட?
தொட்டுக்கிறியா? ஆ, சட்னி.
சட்னியா? சரி, இன்னைக்கு ஒரு கணக்கு போமா?
ஆ.
ஐ ரெண்டா?
ஐ ரெண்டா பத்து.
சரி, நான் மூணு?
நாலு மூணா பன்னெண்டு.
பன்னெண்டு. சரி, எண்பதாயிரத்து கூட ஒரு ஐயாயிரத்தை கூட்டினா எவ்வளோ?
ஆ. எண்பதாயிரத்து கூடியா? ஆ, எண்பத்தஞ்சாயிரரூவா.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயா? சூப்பராக சொல்கிறல ரசூலே, செம்ம மாதம் இருக்கல. என்ன இன்னைக்கு ஆடிக்கிட்டே நிற்கிற? இன்னைக்கு எதுக்குல தோசை போட்டுட்டு உங்க அம்மா?
ஆ, சும்மா போட்டுச்சு.
ம்,
போட்டு.
சும்மா போட்டுச்சா? நேற்று ரொட்டி தின்னியா? நல்லா இருந்துச்சா?
ஆ, ஆமாம். தரவே இல்லையே.
நல்லாவே இல்லையா?
நீ தரவே இல்லை, வாங்கியே இல்லை.
உண்மைக்கு மறந்து போச்சுல, சாரி. சரியா, இன்னைக்கு உங்கள் ஆப்பட சொல்லி ரொட்டி வாங்கி தர சொல்கிறேன். என்ன உண்மைக்கு மறந்துட்டல, சாரி. சரியா, நீ நினச்சிட்டே இருந்தியா? நீ ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. நீ ஃபோன் உங்கள் ஆப்பா ஃபோனே தர மாட்டிருக்காரா?
நான் ஃபோனே
சரி, இன்னைக்கு நான் அத்தட்ட சொல்லி கண்டிப்பாக ரொட்டி வாங்கி தரேன். என்ன, நேற்று உண்மைக்கு மறந்து போச்சுல, நிஜமாட்டே மறந்து போச்சு. நேற்று எங்கே போனோம்? உம்மா அம்மா வீட்டுக்கு போனோம்ல, அதில் மறந்துட்டு. சரியா, இன்னைக்கு வாங்கி தட்டா?
ஆ.
சரி, எல்லாத்துக்கும் என்ன சொல்ல போகிற?
டாடா. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு நாங்கள் எல்லோரும் நாங்கள் ரெண்டு பேரும் லைவ் வரோம். சரியா?
ம்.
லைவ் போடணுன்னா எல்லோரும் லைக் போடுங்க. இந்த பையன் கூட பேசணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எல்லோரும் லைக் போடுங்க. சரியா? நாளைக்கு கரெக்டாக பத்து முப்பதுக்கு நாங்கள் லைவ் வரோம். சொல்லு, லைவ் வரோம் சொல்லு,
லைவ் வரும்.
லைவ் வரோம்.